உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அந்த பிரச்சனை எவ்வளவு பெரிது என்கிறதை குறித்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆராய்ச்சி செய்வதை முதலாவதாக நிறுத்தி விடுங்கள். போயிட்டு ஒரு வியாதி வந்துச்சு, அது லிஸ்ட் எடுத்து வந்து பார்த்துச்சுன்னா உடனே கூகுளில் போட்டு செக் பண்ணி இந்த ஃபீவர் வந்தால் என்ன பண்ணும், இந்த ஃபீவர் வந்தால் என்ன செய்யும், இது எங்கே கொண்டு போய் விடும், எத்தனை ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எவ்வளோ இன்ஜெக்ஷன் பண்ணணும், எத்தனை நாளில் சாவணும் வரைக்கும் தெரிஞ்சுட்டு வருவாங்க. ஆமாம், லிஸ்ட் எடுத்துகிட்டு வரும்போதே கையில் கத்தையோடு வச்சுட்டு வருவாங்க. இந்த வியாதி மட்டும் வந்துச்சுன்னு சொன்னால் ஒன்பது மாதத்துக்குள்ளே கால் கை விழுந்துருவான் பாஸ்டர், பதிமூணு மாதத்துக்குள்ளே கண்ணு தெரியாமல் போயிருமாமா, அப்புறம் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே சதையெல்லாம் அப்படியே லூஸ் ஆயிருமாம் பாஸ்டர், அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளே செத்துருவோமா பாஸ்டர் அப்படின்னு இவங்களே ஒரு கணக்கு போட்டு, இது யார் சொன்னா? அப்படி இல்லை, ஒருவேளை உலகத்தில் இருக்கிற மக்களுடைய ஞானத்தின்படி அந்த பலவீனம் அந்த வியாதி அவ்வளவு கொடுமையானதா இருக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன் அது எல்லாவற்றை விட என்னுடைய ஆண்டவர் வித்தியாசமானவர், என்னுடைய ஆண்டவர் வித்தியாசப்பட்டவர். அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து இந்த பலவீனத்தினால நான் செத்துருவம் போல தெரியுது, இந்த பலவீனம் என்னை கொன்றும் போல தெரியுது அப்படின்ற அளவிற்கு அவனை வேதனைப்படுத்துகிற வலியினுடைய உச்சகட்டமான வியாதியா இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன ஒரு காரணத்திற்காக அந்த பலவீனத்தினால அப்போஸ்தலனாகிய பவுல் மரிக்கல. கர்த்தர் அனுமதிச்ச நாள் வரைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் உயிரோடே காத்தார். அந்த பலவீனம் ஊழியத்துக்கு தடையா இல்லை, அந்த பலவீனம் அவனுடைய ஜெபத்துக்கு தடையா இல்லை, அந்த பலவீனத்தினால அவனுடைய வாழ்க்கையில எந்த தடையுமே வரல. ஒன்னே ஒண்ணு, நான் உயர்த்தாதபடிக்கு என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கிறது. பெருமைப்படுத்துற அளவுக்கு அது விடல. சில பலவீனங்களை சில பிரச்சனைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறது நம்மளை உயர்த்தாம நம்ம அப்படியே போறதுக்கு மட்டும்தானே தவிர மற்றபடி அதனாலே எந்த சேதமும் நமக்கு உண்டாகாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஸோ இப்போ ரெண்டாவது ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். என்னுடைய பிரச்சனையை நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன நினைச்சேன்னா, இந்த பிரசங்கத்தை நான் உங்களுக்கு பண்ணிட்டே இருக்கும்போது உங்கள் முகமெல்லாம் அப்படியே மாறி ஒரு மாதிரி வித்தியாசமாகி கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகி, சொல்லுங்க பாஸ்டர், ஆமாம் பாஸ்டர், நான் தான் அப்படி போய் உடஞ்சி போய் வந்தேன், நான் பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போய் தான் இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை அப்படியே பூஸ்ட் ஆயிருச்சு, நான் பாருங்க இனி எந்த பிரச்சனையும் பார்த்து கவலைப்பட அப்படின்னு ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் உங்களை பார்த்தா அப்படி கோலியாத்து மாதிரி, ஆமாம் சவுல் மாதிரி தான் தெரியுது உங்களை, இல்லையே? யாரு தாவீது? ம் ஆமேன். இந்த கையை நிறைய பேருக்கு சந்தேகமாக தான் இருக்குது. நான் எங்கே பாஸ்டர் இந்த பிரச்சனையை எதிர்கொள்றது, பேசாமல் விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நமக்கு இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாஸ்டர், ஒரு ஜெபம் பண்ணி மந்திரிச்சு இந்த அசுத்தம் நம்மளை விட்டு போகும்படி செய்யும். போனால் போகும்படி செய்யட்டும் அல்ல, போகும்படியே அது இல்லாமலே இருக்கட்டும். நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா பிரச்சனையை எதிர்கொள்றதற்கு மனசுல தைரியமே இல்லை, சுத்தமா அவங்களுக்கு அந்த எண்ணமே இல்லை. என்னதான் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா எதுவுமே இல்லாம சண்டையே இல்லாம எப்படி இருக்கணும்?
இந்த அக்கடான்னு இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி எந்த டென்ஷனும் இல்லாமல் அப்பா நிம்மதியாக இருக்கோண்டா அப்படின்னு இருக்கணும்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை இல்லை, நிம்மதி அப்படின்றது வந்து பிரச்சனையை சம்பந்தப்படுத்தி அல்ல, நீங்கள் எதிர்கொள்கிறதை சம்பந்தப்படுத்தி மட்டும்தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இப்போ வாக்கு கொடுக்க போறீங்க? இனி நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், இனி அந்த பிரச்சனையை பெருசாக நான் பார்க்கறத, அந்த கடனை பெருசாக பார்க்கறத இன்னையோட நான் நிற்பாட்டிட போறேன். அந்த வியாதியை ரொம்ப பெருசாக பார்க்கறத இன்னையோட நான் நிப்பாட்டிட போறேன். எனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற அந்த நபர் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு பார்க்கறத இன்னையோட நான் நிப்பாட்டிட போறேன். நான் ஒன்று பெருசா பார்க்க போறேன். என் கர்த்தர் பெரியவர், என் கர்த்தர் பெரியவர். என் கடனை காட்டிலும் என் இயேசு பெரியவர். என் தேவையை காட்டிலும் என் இயேசு பெரியவர். என் சத்துருவை காட்டிலும் என் இயேசு பெரியவர். எனக்கு இருக்கிற சூழ்நிலையை காட்டிலும் இயேசு பெரியவர். சத்தத்தை உயர்த்தி சொல்ல சொல்ல அந்த மகிமை உங்கள் தலையின் மேல் அப்படியே கடந்து வரட்டும். ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆமோதிக்கிறவர்கள் ஆமேன். அப்பா நீர் பெரியவர், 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 பெரியவர். என் தேவன் பெரியவர், என் தேவன் பெரியவர், பெரியவர், என் தேவன் பெரியவர், என் தேவன் பெரியவர். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டி. பாடும். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டி. ஏ ஆசீர்வாதத்தின் வாசல் ஏ ஆசீர்வாதத்தின் வாசல் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். சொல்லுவோம், பூமியின் வம்சங்கள் எனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் எனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. கைகளை மேல சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீ. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட். எல்லாம் சேர்ந்து ஏ இது வானத்தின் வாசல் ஏசையா வாதத்தின் வாசல் ஏல் பெத்தேல். ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தின் வாசல். ஹல்லேலூயா. தாவீதுக்கும் சவுல் ராஜாவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. தாவீது வந்து அவன் கையில இருக்கிற ஈட்டிய அவன் பெருசா எடுக்கவே இல்லை, அதை பெருசா எடு பெருசா பார்க்கவே இல்லை. நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், அவ்வளவுதான். பட்டயத்தையும் ஈட்டியையும் அவன் எப்படி நினைக்கிறான்னா சாதாரணமா நினைக்கிறான். ஆனா சவுல் என்ன பார்க்கறான் அப்படின்னு சொன்னா, ஏய் பெரிய பட்டயம் வச்சிருக்காண்டா, ரெண்டும் ஆண்டவருடைய பிள்ளைகள், ரெண்டும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஆனா ஒரு மனுஷன் பிரச்சனையை பார்க்கறதுக்கும் இன்னொரு மனுஷன் பிரச்சனையை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு மனுஷன் பிரச்சனையை ரொம்ப பெருசா பார்த்துட்டு ஆண்டவரை சின்னதா பார்க்கறான். ஆனா இன்னொரு மனுஷன் பிரச்சனையை சின்னதா பார்த்துட்டு ஆண்டவரை பெருசா பார்க்கறான். நீங்க இப்ப எந்த லிஸ்ட்ல இருக்கிறீங்க? ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் அப்படி அந்த பிரச்சனையை குறிச்ச ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வந்துட்டே இருக்கலாம். தாவீது போன இடத்துல எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க, டே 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 என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க, ஈஸியா ஈஸியா அவ்வளோ, டே கொஞ்ச நேரம் வந்து கோலியாத்தினுடைய பெருமையை பேசுறதை கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்கப்பா நிப்பாட்டுங்கப்பா, என்னப்பா பெருசா என்னமோ அவன் பெரிய ஆள் பெரிய ஆள்ன்ட்டு இருக்கீங்க, ஒன்றும் இல்லடா, என் ஆண்டவரை விடையா என் ஆண்டவரை விடையா, தடி எடுத்துட்டு வாப்பா, கத்தி எடுத்துட்டு வாப்பா, ஒன்றும் வேணாப்பா, எங்க பக்கத்துல ஆறு இருக்குது அப்படின்னு போயிட்டு ஒரு கூழாங்கல்ல தூக்கி பொறுக்கி போட்டு வரும்போது அவன் எப்படி டீல் பண்றான் அப்படின்னு சொன்னா, அவ்வளோ பெரிய பிரச்சனையை எப்படி டீல் பண்றான் சொல்லுங்களேன். நம்மளா இருந்தா பைத்தியமாடா அவனுக்கு, ஏன்னா போயிட்டு இவ்வளோ பெரிய கோலியாதான் அவன் கத்திக்கு ஒரு மரியாதை கொடுக்காம போயிட்டு கூழாங்கல்ல பொறுக்கி அடப்பையில போட்டுட்டு குருவி அடிக்கிற மாதிரி நமக்கு எப்படி யோசிப்போம் பாருங்களேன். அவன் அவன் பக்கத்துல போறது கூட பயப்படுறான். ஆனா இவன் என்ன அடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி அடிக்கிறான். கோலியாத்த ஒரு குருவிக்கு தான் அவன் சமம் போட்டிருக்கான். குருவி அடிக்கிற மாதிரி கையில ஒரு கையை வச்சுட்டு அத்தனை பேருக்கு. ஆனா அதுதான் ஆண்டவருடைய பிள்ளை. இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையை, தாவீதினுடைய அபிஷேகத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரட்டும். உங்களுக்கு முன்பாக கோலியாத்த போல அந்த பிரச்சனையை நின்னாலும் நீங்க அதை பார்க்கும்போது ஒரு சாதாரணமான ஒரு குருவியை அடிக்கிறது மாதிரி அந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய தைரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல கர்த்தர் தருவாராக. உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த பிரச்சனையை பெரிதாய் பார்க்கிற அந்த எண்ணங்களை கர்த்தர் எடுத்து போட்டு உங்களையும் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பெரிய தேவனையும் பார்த்து வலிமை கொள்ள பலப்படுத்தக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் இப்பொழுது கட்டளை இடுவாராக, கட்டளை இடுவாராக. ஆண்டவரே, நான் சாதாரணமாய் பார்ப்பதற்கு, பிரச்சனைகளை சாதாரணமாய் பார்ப்பதற்கு எனக்கு கிருபையாய் நீர் இறங்குவீராக, கிருபையாய் நீர் இறங்குவீராக. ஹல்லேலூயா. உன்னதமானவருடைய ஆவி உங்கள் மேல் வரும். அப்பொழுது இன்றிலிருந்து உங்கள் பிரச்சனைகளை சாதாரணமாய் பார்க்கக்கூடிய ஒரு கிருபையை கைகளை உயர்த்தி ஒரு ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, எஸ், ஆண்டவருக்கு நிறைய பேருக்கு அந்த அபிஷேகத்தை கர்த்தர் தருகிறார். நிறைய பேர் மேல் அந்த மகிமையை கர்த்தர் ஊற்றுகிறார். ஸ்தோத்திரம். சத்தத்தை உயர்த்தி நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற அந்த பிரச்சனையை ரொம்ப பெரிதுபடுத்தி பார்க்கிற அந்த எண்ணம் எங்களுக்கு வேண்டாம். அது எங்களுக்கு வேண்டாம். அதை ரொம்ப சாதாரணமாய் சுலபமாய் கடக்கிறது போல எங்களுக்கு ஒரு ஞானத்தை கர்த்தர் இப்பொழுது தருவீராக. அந்த பலத்தால கர்த்தர் இப்பொழுது இடை கட்டுவீராக. அந்த மகிமையினால் எங்களை நிரப்புவீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஒருவேளை சிங்கத்தை போல இருப்பான், இல்லைன்னா கரடியை போல இருப்பான். அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி நான் ஜெயித்த அந்த ஜெயத்துல ஏதாவது ஒன்ன மாதிரி தான் இருப்பான். அவனை பார்த்து ரொம்ப பயப்படுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு முன்பாக எத்தனையோ இந்த உலகத்திலேயே ஆண்டவர் வந்து உங்களை உங்களுக்கு செஞ்ச பெரிய அற்புதம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல இருந்து கர்த்தர் சத்துருனுடைய பிடியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்தார் பாருங்களேன். அந்தகார இருளிலிருந்து நம்மளை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்கள். அப்போ உங்க நம்மெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல ரட்சிப்பு என்கிற ஒன்றை தான் எந்த மனுஷனுக்குள்ளேயும் அவ்வளவு சீக்கிரமா என்ன பண்ண முடியாது, நம்மளால கொண்டு வர முடியாது, நம்மளால கொண்டு வர முடியாது. ஆனா கர்த்தர் அவ்வளோ பெரிய ரட்சிப்பை அவருடைய இலவசமாய் நமக்கு தந்திருக்கிறாரே. அதையே தரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் ஏமாத்திரம். உங்க குடும்பத்திலேருந்து யாருமே ரட்சிக்கப்பட மாட்டாங்க சிஸ்டர், பிரதர். உங்க குடும்பத்திலேருந்து யாருமே நிறைய பேர் ஆண்டவரை ஏத்துக்கல, ஆண்டவரோட வாழல. ஆனா அவ்வளவு பெரிய பொல்லாத கட்டிலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து, அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்திலிருந்து ஆண்டவர் உங்களை மட்டும் தனியா வேறு பிரிச்சு அழைச்சு அந்த பிடியிலிருந்து ஒரு நாள் நீங்க கத்துனீங்க, ஒரு நாள் நீங்க ஆண்டவருக்கு விரோதமா பேசுனீங்க, ஒரு நாள் இயேசுவுக்கு விரோதமா நீங்க பிரச்சனை பண்ணீங்க. ஆனா உங்களை அதுல இருந்து கர்த்தர் ஆச்சரியமாய் அவருடைய அன்பின் கயிறு இழுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து வைக்குமானால் அதை விட பெரிய பிரச்சனை யார என்ன இருக்குது? அதை விட பெரிய பிரச்சனை ஒண்ணுமே இல்லை. யாருமே பண்ண முடியாததை கர்த்தர் உங்களுக்கு பண்ணிட்டார். யாருமே செய்ய முடியாததை இத்தனை ஆண்டுகளாக உங்க சொந்தக்காரங்களுக்கு எத்தனையோ சொல்றீங்க ஆண்டவரை பற்றி, ரட்சிக்கப்படாதவங்களுக்கு எத்தனையோ சொல்றீங்க, அவங்க இன்னும் ஆண்டவரை தேடி வரல, இன்னும் ரட்சிக்கப்படல. அந்த ரட்சிப்பு அவங்களுக்கு தூரமா இருக்குது. ஆனா கர்த்தர் அதை உங்களுக்கு சமீபமாய் மாற்றி தருகிறார். இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்த கர்த்தருக்கு கொடுக்கிறார். உன்னை ரட்சிச்சதே பெரிய விஷயம், உன்னை ரட்சிச்சது பெரிய காரியம். நீ அந்தகார இருளிலிருந்து நீ வந்திருக்கிற, இதை விட பெரிய அற்புதம் வேறு இல்லை. நான் ஏன் செய்ய மாட்டேன்?
கர்த்தர் நமக்கு அதை லகுவாய் சுலபமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஸோ நம்பர் ஒன், முதலாவது ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையை நான் என்ன பண்ணணும்னா இனி எதிர்கொண்டு நிற்கணும். நான் எதிர்கொண்டு நிற்கணும், அதை சமாளிக்கணும், அதுலேருந்து வெளியே வரணும், அதில் கற்றுக்கணும். அந்த கிருபையை கர்த்தர் தருகிறார். நம்பர் ஒன், முதலாவது பிரச்சனையை பார்த்து நான் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பயப்படவே மாட்டேன். நம்பர் டூ, இரண்டாவது பிரச்சனையை குறித்து ஆராய்ச்சி பண்ணி அதை பெருசு எவ்வளோ பெருசுன்னு பார்க்கறத நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். நம்பர் த்ரீ, மூன்றாவது என்ன பண்ணுவேன்னா அந்த பிரச்சனைக்கு முன்பாக நிற்கிற நான் யார் அப்படின்ற உணர்வை எனக்கு கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னா, நீயோ பட்டயத்தோடும் ஈட்டியோ வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனுடைய நாமத்தினாலே. அப்படின்னா நான் பெரிய ஆளு மட்டும் இல்லை, எனக்குள்ளே இருக்கிற தேவனும், சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அந்த பிரச்சனையை விட பெரியவர், அந்த போராட்டத்தை விட பெரியவர், அந்த கடனை விட பெரியவர், அந்த நோயை விட பெரியவர். உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அவர் வந்து நின்றால் சமுத்திரம் நடுங்கும். அவர் வந்து நின்றால் இறைந்து கொண்டிருக்கிற கடல் அப்படியே அமைதாகும். அவர் வந்து நின்றால் காற்று அவருடைய வார்த்தைக்கு அப்படியே அடங்கி நிற்கும். அவர் வந்து நின்றால் எவ்வளவு பெரிய கட்டுகளும் அப்படியே உடையும். அவர் வந்து நின்றால் சகலமும் சரியாகும். அவர் வந்து நின்றால் சமுத்திரம் இரண்டாக பிளந்து வெட்டாந்தரை உண்டாகும். அவர் வந்து நின்றால் ஓ எதிரிகள் நடு கடலிலே நிர்மூலமாவார்கள். அவர் வந்து நின்றால் சகலமும். எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா, ஆமென். நான் என்னுடைய பணத்தை கொண்டு என்ன செய்ய போறேன், என்னுடைய வசதியை கொண்டு என்ன செய்ய போறேன்? உங்களை நீங்க ஒரு நாளும் தவறாய் நினைக்க வேண்டாம், குறைவாய் நினைக்க வேண்டாம். நமக்குள்ளே இருக்கிற இயேசுவால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். நான் பிரச்சனைக்கு முன்பாடி நிற்பேன். என்ன அப்படின்னு சொன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஒரு அஞ்சு டைம் சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சொல்லுங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த காரியத்தை செய்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். அந்த சூழ்நிலையை மேற்கொள்றதுக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களை கொண்டு ஆண்டவர் செய்வார். இந்த பலவீனமான சரீரத்தை கொண்டு கர்த்தர் பலமானதை கர்த்தர் செய்வார். ஆமேன். உங்களையும் என்னையும் கொண்டு கர்த்தர் செய்வார். ஆமேன். நம்மை பலப்படுத்துகிற கர்த்தர் உன்னை கொண்டு உன்னை கொண்டு நம்மை கொண்டு கர்த்தர் எதிரியினுடைய ராஜ்யத்தை முறியடிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களை கொண்டு உங்க குடும்பத்துக்கு சமாதானம், உங்களை கொண்டு அந்த கடனை மாற்றுவார். உங்களை கொண்டு ஹல்லேலூயா. கல்வி அறிவு இல்லாதவர்களையும் குறைந்தவர்களையும் எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணி இந்த தேசத்திற்கே தலைவனாய் மாற்றி ஊழிய அபிஷேகத்தை அவங்க மேல வச்சு லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு முன்னாடி அவங்க பேசுகிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, நேற்றைக்கு நம்ம கூட இவன் நடந்துட்டு இருந்தான், திக்குவாய் பேசவே தெரியாது, இன்னைக்கு என்னடா இவ்வளோ பேசுறானேன்னு சொல்லி பிரமிக்கிற அளவிற்கு கர்த்தரால சாதாரணமான மனுஷங்களை மாற்ற முடியுமானால் நான் நம்புறேன் உங்களையும் கண்டிப்பாய் ஆண்டவரால மாற்ற முடியும். சோர்ந்து போக வேண்டாம், மனசை தளர விடாதீர்கள். கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அபிஷேகம் வித்தியாசமானது. இந்த பிரச்சனையை குறிச்சு கொடுத்து உங்களை நிர்மூலமாக்கணும்னு சத்துரு நினைக்கிறான். இந்த பிரச்சனையை வைத்து நீ விழுந்துருவ, நீ எழும்ப மாட்ட அப்படின்னு சுற்றி இருக்கிற நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து இவன் வெளியே வரவே மாட்டான்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் மட்டும் சொல்றாரு, இந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நீ நின்னு சகிச்சு தாங்கி பலப்பட்டு இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை விடுதலை ஆக்குறதற்கு நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். மகனே, நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். மகளே, நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். நீ எவ்வளவேனும் பயப்படாதே, எவ்வளவேனும் பயப்படாதே. நீ கடந்து போகிற இந்த பாதையை குறித்து நீ எவ்வளவேனும் பயப்படாதே. உன்னை காக்கவும் உன்னை நடத்தவும் உன்னை பயன்படுத்தவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ நிறைய பேருக்கு, நீங்கள் நிறைய பேருக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள். நீங்கள் நிறைய பேருக்கு முன்னோடிகளாக இருக்கிறீர்கள். உங்களை பார்த்து நிறைய பேர் பிரமிக்க போகிறார்கள். இவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்தித்த தாவீதை பார்த்து ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறை முறையாய் பாடினது போல இந்த உபவாச ஜெபத்திலே கை தட்டி கொண்டு சத்துருடைய வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, உன்னை பார்த்தும் அதே வார்த்தையை சொல்ல போகிறார்கள். உங்களை பார்த்து அதே வார்த்தையை சொல்ல போகிறார்கள். உங்களை பார்த்து சொல்லுவாங்க, சவுல் கொன்றது ஆயிரம், நீங்க கொன்றது பதினாயிரம். இவ்வளவு பெரிய பிரச்சனையை மேற்கொண்டீங்களே, இவ்வளவு பெரிய போராட்டத்தை மேற்கொண்டீர்களே, நீங்கள் அநேகம் பேருக்கு உதாரணம், நீங்கள் அநேகம் பேருக்கு ஊக்குவிக்கக்கூடிய மனிதர்கள், நீங்க அநேகம் பேருக்கு முன்மாதிரி, நீங்க அநேகம் பேருக்காக நிற்க போகிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீ காலாட்களோட ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினால் நீ குதிரையோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உன்னை கொண்டு ராஜ்யங்களை நான் அசைக்க போகிறேன், உன்னை கொண்டு ஜாதிகளை நான் அசைக்க போகிறேன். நீ சாதாரண மாணவள் அல்ல, நீ சாதாரண மாணவன் அல்ல. உனக்கு வந்திருக்கிற போராட்டம் பெரியது, உனக்கு வந்திருக்கிற பிரச்சனை பெரியது, நீ சந்திக்கிற சவால் இந்த உலகத்தில் இருக்கிற பல பேர் இந்த சவாலை சந்தித்ததே இல்லை. எல்லாரை விட வித்தியாசமான சவாலை நீ சந்திக்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாரை விட பெரிய ஜெயத்தை உன் மூலமாய் கர்த்தர் செய்ய போகிறார். நீ நிறைய பேருக்கு எடுத்துக்காட்டு, நீ நிறைய பேருக்கு முன்மாதிரி. ஆமேன். நீ பேசுகிற வார்த்தை வல்லமையாய் வெளிப்படும். ஏனென்றால் நீ அவ்வளவு காயப்பட்டிருக்காய், நீ அவ்வளவு வலியை அனுமதித்திருக்கிறாய். நீ வலி, உனக்கு வலிக்க வலிக்க, உனக்கு காயங்கள் அதிகமாக அதிகமாக நீ நிறைய பேருடைய காயத்தை கட்டுவாய். நீ பேசும்போது காயங்கள் ஆற்றப்படும். அதுக்காக தான் இந்த காயங்கள், அதற்காக தான் இந்த அவமானம்.
உங்களை நிர்மூலமாக்குவதற்காக அல்ல, உங்களை நிர்மூலமாக்குவதற்காக அல்ல, உங்களை ஊன்ற கட்டுவதற்காக. ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை? ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இவ்வளவு வலிகள்? ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இவ்வளவு பாடுகள்? ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இவ்வளவு பெரிய பிரச்சனை? எனக்கு ஏன் இப்படி அனுமதித்தீர்? என் குடும்பத்தில் யாருக்குமே இல்லாத எனக்கு மட்டும் ஏன் இப்படி அனுமதிச்சீங்க? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, உன்னை தான் எல்லாரை விட, நீ எல்லாரை விட ஸ்பெஷல் ஆனவன், நீ எல்லாரை விட முன்மாதிரியானவன், நீ எல்லாருக்கும் முன்பாகவும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டியவன். யோசேப்பு அப்படித்தான் கேட்கிறான், என்னுடைய குடும்பத்திலே அண்ணன் திருடனா இருக்கிறானே, சின்ன அண்ணன் திருடனா இருக்கிறானே, அவங்களுக்கெல்லாம் இது வரல, ஆனா எனக்கு மட்டும் ஏன் இந்த உபத்திரவம்? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் குடும்பத்துல இருக்கிற எல்லார விட உன்னை நான் ஸ்பெஷலா தெரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் உனக்கு இத்தனை உபத்திரவம். ஒரு நாள் வரும், அன்றைக்கு உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய வம்சத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு முன்பாகவும் ஏன் இந்த பாதையில நீ கடந்து வந்தேன்னு கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக காண்பிப்பார். அன்று நீ தலைவனா இருப்பாய், நீ தலைவியா இருப்பாய், அவர்கள் உனக்கு கீழே இருப்பார்கள். கர்த்தர் உன்னை அப்படி ஆச்சரியமாய் நடத்த போகிறார். ஹல்லேலூயா. சவால்கள் சந்தித்திட இந்த உலகத்திலே ஜெயம் எடுப்பதற்கு புதிய கிருபையை கர்த்தர் இன்னைக்கு தரப்போகிறார். இந்த செய்தி முடிந்ததற்கு பிற்பாடு நீங்கள் யாரும் பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓட மாட்டீர்கள். அந்த பிரச்சனையை பார்த்து மனம் உடைஞ்சு நீங்க உட்கார மாட்டீங்க. நீங்க போய் நிப்பீங்க தாவீதை மாதிரி. நீங்க ஸ்பேஸ் பண்ணுவீங்க. நீங்க நேருக்கு நேர் அந்த அவமானத்தை சந்திப்பீர்கள். நீங்கள் நேருக்கு நேர் அந்த பிரச்சனையை நீங்கள் சந்திப்பீர்கள். ஓ, அந்த போராட்டத்தை நீங்க நேருக்கு நேர் சந்திப்பீர்கள். அது உங்களை உருவாக்கும். அதுல கர்த்தர் உங்களை மோல்டு பண்ணுவாரு. அதுல உங்களை கர்த்தர் நிறைய கற்றுக் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. அந்த பிரச்சனையின் நேரத்துல நீங்க கண்ணீரோட தான் அதை மேற்கொள்ளுவீங்க. நீங்க வருத்தத்தோட தான் அந்த பாதையில கடந்து போவீங்க. ஆனா பத்து வருஷம் தாண்டி அந்த பாதையில கடந்து வரும்போது அந்த கண்ணீர் உங்களுக்கு பெரிய மரமாய், பெரிய விருட்சத்தை கொடுக்கிற மரமாய், ஆசீர்வாதமாய் கண்டிப்பாய் காணப்படும். நம்புறவர்கள் கரங்களை தட்டி ஆமென், ஸ்தோத்திரம்.